ரஞ்சித்தோட இயக்கத்துல ரஜினி திருப்பி இணைஞ்சிருக்கிற படம் தான் காலா. மும்பையோட தாராவி பின்னணியில உருவாகிட்டு இருக்குது. இந்த படத்தோட டீசர் ஆல்ரெடி வெளியாகி மக்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் ரொம்ப ஃபேமஸாக பேசப்பட்டது. இந்த நிலைமையில இந்த படத்தோட ட்ரெய்லரை இன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு வெளியிட போறதா அந்த படத்தோட தயாரிப்பாளரும் நடிகருமான தனுஷ் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஜூன் 7ஆம் தேதி உறுதியா இந்த படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தோட ப்ரமோஷன் வேலைகள் ரொம்ப அழகாவே போய்கிட்டு இருக்குது. ட்விட்டர்ல காலாவோட எமோஜியை ஆல்ரெடி வெளியிட்டிருந்தாங்க. காலா படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லி 3 மொழியில வெளியாக இருக்குது. இந்த 3 மொழிகளுக்கான சேட்டலைட் உரிமையை ஸ்டார் டிவி நிறுவனம் வாங்கியிருக்கிறாங்க. டிஜிட்டல் உரிமையை அமேசான் நிறுவனம் வாங்கியிருக்கிறாங்க. தெலுங்கு, ஹிந்தி டப்பிங்கை லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட சேர்ந்து தனுஷோட ஒன்றரை பார் நிறுவனமே பார்ட்னர்ஷிப்ல வாங்கியிருக்கிறாங்க. ஏப்ரல் 27ஆம் தேதி வெளியாக இருந்த காலா படம் பிலிம் இண்டஸ்ட்ரி நடத்தின அந்த வேலை நிறுத்தம் காரணமாக தள்ளி போச்சு. அதனால ஜூன் 7ஆம் தேதி வைக்கிறதா இருந்தாங்க. ரிலீஸுக்கு கொஞ்ச நாள் இருக்கிற நிலையில இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாக இருக்கிறது மக்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஒரு விஷயம் தான். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் காரணமாக தமிழ்நாட்டில் ஆல்ரெடி கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நேரத்தில் காலாவை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா தனக்கு பெரிய எதிர்ப்பை கலப்புன்னு சொல்லி ரஜினி நினைச்சிட்டு காலாவை வச்சு தனக்கு எந்த ஒரு கண்டனமும் விமர்சனமும் வந்துடக்கூடாது, அதனால ரிலீஸை நான் ஜூலை மாதத்துக்கு தள்ளி வைக்கிறதுக்காக தனுஷ்ட கேட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தாரு முன்னாடியே. ஆனால் இந்த நிலைமையில இந்த படத்தோட ட்ரெய்லரை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தனுஷ் 7 மணிக்கு வெளியிட போறது உண்மையிலேயே எல்லாருக்கும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் ரஜினிகிட்ட கேட்டு தான் அந்த ட்ரெய்லர் அவர் வெளியிடுறாரா அப்படின்றதும் கேள்விக்குரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.